பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தா, பிப்ரவரி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த பிப்ரவரி மாதம் மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறார், அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். காலப்புருஷ தத்துவத்தைப்படி முதலாவது ராசின்னு சொல்லக்கூடிய மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் பகவான், அதாவது மங்களக்காரகன் செவ்வாய் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் இரநூத்தி எண்பத்தி மூணு டிகிரியில் மகர ராசியில், அதாவதுன்றது திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சந்திரனுடைய சாரம் வாங்கி இப்போ வந்து உச்சத்தில் உட்காந்துருக்கிறார். உங்களுடைய ராசியாதிபதி மகர ராசியில் இப்போ உச்சத்தில் உட்காந்துருக்கிறார். எப்பயுமே செவ்வாய் பகவான் கடக ராசியில் நீச்சம் அடைவார், மகர ராசியில் உச்சம் அடைவார். உச்சம்னா என்னங்க, நீச்சம்னா என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிரகம் நூறு டிகிரியில் இருக்கும் பொழுது அந்த கிரகம் நீச்சம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா சல்லுன்னு ஜீரோக்கு வந்து அந்த கிரகம் வேலை செய்யாது. எப்பயுமே உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் கடகராசியில் வந்து உட்காரும்போது சுத்தமாகவே வேலை செய்யாது. அதே ஒரு கிரகம் வந்து மகர ராசியில் வந்து உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் வந்து உச்சம் அடையும் போது நூறு டிகிரியில் இருக்கக்கூடிய கிரகம் இரநூறு டிகிரிக்கு போய் நல்லது பண்ணுவார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பிப்ரவரி இருபத்தி மூணு தேதி வரைக்கும் மகரத்தில் வந்து செவ்வாய் பகவான் உச்சத்தில் இருக்கிறார். மிக மிக அதிர்ஷ்டம்னு சொல்லலாம் இது, சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் மீண்டும் நீங்கள் பார்க்கணும்னா இன்னும் ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணணும். ஏன்னா ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மாத காலம் இருப்பார் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான். அப்போ ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒன்றரை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஒரு ரவுண்டுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது? குறைஞ்சபட்சன்றதை பார்க்கும்போது ஒன்றரை வருஷம் ஆயிடுது இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்துக்கு மேலே தான் நம்ம ஒரு ரவுண்டு வருவார். இப்படி வரக்கூடிய இந்த தருணத்தில் கிட்டத்தட்ட பதினெட்டு மாதம், சரிங்களா? ஒரு ரவுண்டு வர்றதுக்கு பதினெட்டு மாதம். அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் உங்களுடைய ராசி அதிபதி இன்னைக்கு மகர ராசியில் உச்சம் அடைஞ்சு உக்காந்துருக்கிறது மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு இது ஒரு சாதகமான மாசம்னே நான் சொல்லுவேன், சரிங்களா? ஏன்னா பத்தாம் இடம், பத்தாம் இடம்னா தொழில் ஸ்தானம்.
ஏன்னா ஒவ்வொரு மனிதருக்குமே நம்ம வந்து தொழில் தான் முக்கியம். ஒரு மனிதனுக்கு வந்து என்ன முக்கியம்? தொழில் தான் முக்கியம். அதுதான் பத்தாம் இடம். அப்போ பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்திலேயே உங்கள் ராசியாதிபதி உச்சம் அடைஞ்சிருக்கிற காலம் பாருங்க. மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்குன்னு சொல்றதுல மாற்றமே இல்லை. ஏன்னா பிப்ரவரி மாதம் அப்படின்றது இருபத்தி எட்டு தேதி தான் இல்லைங்களா? அப்போ இருபத்தி மூணு தேதி வரைக்கும் அந்த செவ்வாய் பகவான் மகர ராசியில் உச்சத்தில் இருப்பார். அப்போ அந்த இருபத்தி மூணு நாளுமே வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்களுக்கு பர்மனண்டாகிற வாய்ப்பு கிடைக்கும். சம்பள உயர்வு இல்லை, ப்ரமோஷன் இல்லை, தொழிலில் பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை. மொத்தத்தில் வந்து நான் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறேங்க, நான் நல்லா படிச்சிருக்கிறேன், நல்லா டேலண்டாக இருக்கிறேன், புத்திசாலி தான், ஆனால் எல்லாமே என்கிட்ட இருக்குது. நான் சொல்கிற எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, நான் கை காட்டினா அவங்க நல்லா இருக்கிறாங்க, நான் நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிற மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்குன்றதுல மாற்றமே இல்லை. காரணம் என்னன்னா, இன்னைக்கு உங்களுடைய ராசியாதிபதி பத்தாம் இடத்துல உச்சம் அடைஞ்சு அவர் வந்து நல்ல நிலைமையில உட்காந்துருக்கிறார். இதை விட ஒரு சாதகமான ஒரு வாய்ப்பு யாருக்குமே கண்டிப்பாக சொல்கிறேன் அமையவே அமையாது. சரிங்களா? அப்போ மேச ராசிக்காரங்களுக்கு இப்போ ஏழரை சனி வேற நடந்துட்டு இருக்கு இல்லையா? அப்போ சிரமமாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, அப்போ எப்படி சார் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டாலும் அதுக்கும் ஒரு சாதகமான வாய்ப்பு இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. காரணம் என்னன்னா, இப்போ உங்களுக்கு சனி பிடிச்சிருக்கு இல்லையா? சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து விரைய சனியை பார்க்குறாரு இல்லையா? அந்த சனி பகவான் இப்போ தன் சொந்த நட்சத்திரத்தில் வந்திருக்கிறார். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஏன்னா எப்பயுமே மற்ற நட்சத்திரத்தில் வரும்போது நமக்கு பாதகமான வாய்ப்புகள் தான் கொடுப்பார். அது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் சனி பகவான் இப்போ வந்து சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சனியுடைய தாக்கமும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்காது. ஆனால் அதனுடைய கஷ்டம், கடன் பிரச்சனை, தொந்தரவு, உடல் உபாதைகள், சிரமம், பண கஷ்டம், இந்த மாதிரி சிக்கல்களும் கண்டிப்பாக வராது. ஏன்னா சனி பகவானும் இப்போ தன் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சனியுடைய தாக்கமும் உங்களுக்கு இல்லை. உங்களுடைய ராசி அதிபதி உச்சத்தில் அதுவும் பத்தாம் இடத்துல வந்திருக்கிற காலம் அற்புதமான காலம். தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும். இதுக்கு முன்னாடி தொழில் செஞ்சுட்டு ஏன்டா இந்த தொழிலை ஆரம்பிச்சேன்னு நினைச்சவங்களுக்கும் சரி, இல்லை ஆரம்பிச்சா நல்லா போகுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கும் சரி, இல்லை நமக்கு தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏதாவது கிடைக்குமா நினைக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கும் சரி, நிச்சயம் இந்த மாதம் சனியுடைய தொல்லை உங்களுக்கு இல்லை. ரெண்டாவது பார்த்துட்டுனா இன்னைக்கு செவ்வாய் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் உச்சத்தில் உட்கார்ந்த காலம் நிச்சயமாக தொழில் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தடைகள் விலகி தொழிலில் ஒரு மாற்றங்களை இந்த மாதம் நீங்கள் பார்க்கலாம்.
அப்போ இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு போறாரு. அதுவும் பாருங்க அற்புதமான வாய்ப்பு. பதினொன்றாம் இடம்னா லாபஸ்தானம் இல்லையா? ஒரு வண்டி வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அதாவது நாலு காசு வீட்டில் மிச்சம் வைக்கிறது. பொதுவாக பார்த்துட்டீங்கன்னா பதினொன்றாம் இடம்னா லாபஸ்தானம். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துல இருந்து இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துல போய் ஒரு அஞ்சு நாள் இருப்பார். அப்போ நிச்சயமாக நிறைய பேர் பாருங்க, அந்த வீட்டுக்கு தேவையான அந்த ஆடம்பர பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் ஏதாவது நம்ம வாங்குற வாய்ப்பு உண்டா, இல்லை வாங்கிட்டோம் அவசரப்பட்டு வாங்கிட்டோமோ அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் இது சாதகமான ஒரு நேரமாக கண்டிப்பாக இருக்க போகுது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல இப்போ குரு உக்காந்துருக்கிறார், தைரிய குரு உக்காந்துருக்கிறார். இதை விட உங்களுக்கு இன்னும் என்ன நல்ல நேரம் வேணும்? இதை தாண்டி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் இல்லை, ரெண்டு கிரகம் இல்லை, மூணு கிரகம் இல்லை, நாலு கிரகங்கள் இருக்குது. செவ்வாய் இருக்கிறாரா பத்துல, சூரியன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், புதன் இருக்கிறார். இந்த நாலு கிரகமும் உங்களுக்கு பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அருமையான வாய்ப்பு. சரிங்களா? ரெண்டாவது, இந்த உடல் உபாதிகள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு குறையிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புண்டு. உடல் உபாதிகள் கண்டிப்பாக குறையும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கிற காரியம் எல்லாம் உங்களுக்கு கை கூடி வரும். உழைக்கணும் சாதிக்கணுன்ற எண்ணம் மட்டும் இருந்தால் போதும், மேச ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் சொல்கிறேன், நீங்கள் சாதிச்சிடலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி எப்படியோ இருந்திருக்கலாம். ஏன்னா இந்த அஷ்ட ஏழரை சனினால பயங்கர கஷ்டங்கள், தொழில் முடக்கம், பண கஷ்டம், கடன் பிரச்சனை, கழுத்து பிடிக்கிற மாதிரி பல பிரச்சனைகள் இருந்திருந்தாலும், ஆனால் கண்டிப்பாக இந்த மாதம் நூறு சதவீதம், ஒன்று ரெண்டு குறைவெல்லாம் கிடையாது, நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு எல்லாமே ஃபேவராக தான் உட்காந்துருக்கிறது. மொத்தமே பாருங்கள், நவகிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் தானே. அதில் வந்து பார்த்துட்டீங்கன்னா ராகு பதினொன்றாம் இடமா லாபஸ்தானத்தையும் பார்க்கறது நல்லது. அதே மாதிரில சனி பகவான் சொந்த நட்சத்திரத்தில் வந்து செயல் இழந்துட்டாரு. குரு பகவான் தைரிய குருவாக இருக்கிறாரு. உங்கள் ராசியாதிபதி உச்சத்தில் உட்காந்துருக்கிறாரு. மேற்கொண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கல்விக்கு அதிபதி புதன் பகவானும் பத்துல தான் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு படிச்சுட்டு வேலை இல்லாமல் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு தொழில் ரீதியான முயற்சிகளும் கிடைக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. தனிச்சு உட்கார்ந்து இருக்கக்கூடிய ராகு கூட மூணாம் தேதி புதன் பகவான் வந்து அந்த இரு கிரகங்கள் சேர்ந்து உங்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரியாகிறது, படிப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகிறது, இந்த மாதிரி வாய்ப்புகள் கொடுக்குறாருங்க.
அடுத்தது அஞ்சாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடம் வராரு. அப்போ மனைவிக்கு நல்லா இருக்கும். அவங்க தொழில் செய்துக்கிட்டு இருந்தாங்கன்னா தொழில் துறையில மாற்றங்கள் கிடைக்கும், ஹெல்த் பிரச்சனையெல்லாம் மாறும். அடுத்தது பதிமூணாம் தேதி அன்னைக்கு சூரியனும் பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு வராரு. அப்படி லாபஸ்தானத்துக்கு பதிமூணாம் தேதிக்கு மேலே சூரியன் வரும்போது இந்த இடம் பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, வாங்கிட்டு கிரையம் பண்ண முடியாமல் இருக்கிறது, இல்லை இது விற்றாதான் நம்மளால் ஜமாளிக்க முடியும்னு நினைக்கிறது, இல்லை நம்மளால் மற்றவங்க வளர்ந்துட்டாங்க நம்மளால் வளர முடியல கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்கிறேன்னு நினைக்கிறது, இது எல்லாமே பதிமூணாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ரொம்ப மாற்றங்கள் கொடுக்கும். இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. சூப்பரான காலம். அதுக்கப்புறம் இருபத்தி ஆறாம் தேதி பதினொன்றாம் இடத்துக்கு வந்த புதன் பகவான் வக்கரத்துக்கு போறாரு. இது எல்லாமே பாருங்க உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்குது. சரிங்களா? அதனால நம்ம பலன் சொல்லணும்னா இன்னும் ஒரு மணி நேரம் எடுத்துக்கிட்டாலும் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் மொத்தத்தில் மேச ராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்த மேச ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் கண்ணார சில மாற்றங்களை பார்க்கலாம். அனுபவத்தோட சில மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். அதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு, ஏன்னா இதுக்கு முன்னாடி சனியினால் கொஞ்சம் தா தாக்கம் இருந்தது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா பக்கத்தில் நவகிரக கோயில், நவகிரகம் இருக்கு இல்லைங்களா, போயிட்டு வார வாரம் கண்டிப்பாக நவகிரகத்தை சுற்றுங்க. அதே மாதிரி காலையில் என்ன சாதம் செய்தாலும் காகத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. முடிஞ்சால் சனீஸ்வரன் கோயில் பக்கத்தில் இருந்ததுன்னா போய் எல் தீபம் பொருத்தி வச்சுட்டு வாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணிட்டு எந்த வேலையாக இருந்தாலும் ஆரம்பிங்க. இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குன்னு சொல்கிறதில்ல மாற்றமே இல்லை. இருபத்தி அஞ்சில் எவ்வளவோ கஷ்டத்தெல்லாம் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த இருபத்தி ஆறில் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வந்து ஒரு அடித்தளமாக இருக்க போகுது. நீங்கள் சாதிக்கிறதுக்கு ஒரு நல்ல பாதை கிடைச்சிருக்குது. அதில் பயணம் பண்ணுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை வெற்றியாகும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் சொல்ல வர்றது கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.